வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி போகும் இடமெல்லாம் கூட்டம். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து கருப்பு கொடி காட்டுறாங்க, இந்த பக்கம் கல் விட்டு எறிகிறாங்க, பதட்டம். என்னங்க அது? ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் வந்து போகிறாரு, கல்வீச்சு சம்பவம் அப்படிங்கும்போது அது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி என்ன நடந்தது? யார் இதை அலோவ் பண்ணுறாங்க? ஏற்கனவே வந்து காவல்துறையினர் வந்து பாரபட்சமாக நடந்துட்டுருக்காங்கன்னு தொடர்ச்சியான குற்றச்சாட்டு. காவல்துறையின் ஈரல் கெட்டு விட்டதுன்னு முதல்ல சொன்னாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலவரம். ஒரு பக்கம் திருபுவனம் விஷயமாகட்டும், ஈசிஆரில் கொடி கட்டுற விஷயமாகட்டும், இங்கே ஞானசேகரன் விஷயமாகட்டும், லாக்அப் டெத் ஆகட்டும், இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது இந்த விஷயம் இன்றைக்கி பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் அவர்கள் வந்து இந்த திருமருதை கோயிலாக ஏதோ ஒரு கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து திமுக ஆதரவு கட்சிகள், அதாவது அவங்கெல்லாம் வந்து இந்த கருப்பு கொடி காட்டினாங்க. அப்போ கருப்பு கொடி காட்டும் போது ஒரே ஒரு கொடியோ இதோ ஒன்று வந்து கவர்னர் போன உடனே பின்னாடி விழும். உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. அதாவது ஆளுநர் அவர்களை எவ்வளவு, ஆளுநர்கிட்ட கருப்பு கொடி காட்டக்கூடாதுன்னு எவ்வளவு தீவிரமாக இருக்கக்கூடிய தமிழக அரசு ஏன் இதில் கோட்டை விட்டுருக்கு? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, நம்ம கூட இந்த செய்தி போட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீனவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. மீனவர்கள்ட்ட போய் காவல்துறை பேசுது, ஆளுநர் இந்த பக்கமாக போகிறாரு, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு கொடிலாம் வச்சுட்டு நிற்காதீங்க சொன்னாங்களா இல்லையா? அதற்கு பிறகு மீனவர்கள் அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்கள் எங்களை அப்படின்னு சொல்லி ஆளுநர் வந்து அவங்கள்ட்ட பார்த்துட்டு போனதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ஆளுநருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு எடப்பாடி பழனிசாமினா கிள்ளுக்கேரியா நினைக்கிறது வந்து சரியா தப்பா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி வருவீங்க, நாளைக்கு போவீங்க. ஆனால் ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்குன்னு சில ஃபார்முலா இருக்கும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அரசு இயந்திரம் ஒரு ஒரு அது எப்பயுமே நடந்துகிட்ருக்கும். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு இந்த அரசாங்கம் எப்படி நடந்துக்கிறது? ஒரு கண்ட்ரோல் இல்லாத அரசாங்கம். அதாவது வந்து டிஜிபி சொல்கிறத கீழே இருக்கவங்க கேட்கக்கூடாது. அதாவது அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்களா இல்லையானே தெரியல. அண்மையில் ஜூவியில் வந்த கட்டுரையில் தெரியும், தினமலரில் வந்த கட்டுரை, ஜூவியில் வந்த கட்டுரை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கருப்பு கொடி காட்டுறாங்கன்னா, சார் எல்லாத்துக்கும் கருப்பு கொடி காட்டுறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா எல்லாத்துக்கும் இந்த உரிமை இருக்குது. மோடிக்கு காட்டுறோம், எல்லாத்துக்கும் காட்டுறோம். அப்படிலாம் காட்டும் போது முதல் நாளே அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறீங்க, வச்சிங்களா இல்லையா? மோடி வரும்போது கருப்பு கொடி காட்டுறாருன்னு காங்கிரஸ்காரங்களாம் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வைக்கிறீங்க. அமித்ஷா வரும்போது கருப்பு கொடியே போகக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கோ பேக் மோடின்னு காட்டுவீங்க. கொஞ்சம் கரெக்டாக கேட்டால் வந்து எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆகிட்டாருனீங்க, நீங்கள் எதுக்கு அடிமையானீங்க கேட்பாங்களா இல்லையா மக்கள்? அதாவது இப்போ இவங்க திமுக பண்ணுறது ஒன்று, இப்போ செய்கிறது ஒன்று, சொல்கிறது ஒன்று. என்ன ஒன்று, நீங்கள் கூட்டணி பலமாக இருக்கீங்க, உங்கள் ஆட்சி இருக்குது, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குங்கிறதுக்காக எப்படிங்க அவங்ககிட்டலாம் ஒத்து ஊத முடியும்? நம்ம ஒன்றும் புரியும். அதுக்காக திமுக பண்ணுறது எல்லாமே சரி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸ்டாலின் அவர்கள் இப்போ நல்ல பேரில் இருக்கக்கூடிய முதல்வர் நம்ம தான் சொல்கிறோம், அதையும் சொல்கிறோம். உண்மை உண்மைன்னு தானே சொல்லணும். ஆனால் கவர்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட அன்பாப்புலர் ஆகிடுச்சு, அதையும் நம்ம சொல்லணும்ல.
இப்போ நெல்லையில் வந்து எடப்பாடி பழனிசாமி போகும்போது கருப்பு கொடி காட்டுறாங்க, கல்வீச்சு சம்பவம் நடக்குதுன்னா அப்போ என்ன சொல்ல வரி, என்ன இது எப்படி வெளியில் போகும்? இப்போ ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லும் போது இந்த சம்பவங்கிறது பொதுமக்கள்கிட்ட திமுக மேலே தான் கெட்ட பேர் வரும். இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா தெரியல. யார் அச்சுறுத்த பார்க்குறீங்க நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது நல்லதே இல்லைங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நிறைய இடத்துல போய் புகார் பெட்டிலாம் வாங்கினார். அப்போ ஏதாவது இந்த மாதிரிலாம் கலாட்டம் நடந்ததா கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ நம்ம அப்பையும் ஒரு விஷயம் நடந்தது. வேலுமணி அவர்களுடைய தொகுதியில் ஸ்டாலின் வாங்கும்போது ஒரு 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 லேடி வந்து ஸ்டாலின்கிட்ட வாக்குவாதம் பண்ணி அதை வேணும்னே ஸ்டாலினுடைய அந்த ப்ரோக்ராமை சீர்குலைக்கிறதுக்குனே பண்ணாங்கன்னு எப்படிலாம் பண்ணீங்க நீங்கள். அப்போ இது என்ன? இது பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன? ஒரு எதிர்கட்சி தலைவர், அப்போ பார்க்கக்கூடிய மக்களுக்கு இது நன்மை பயக்காது. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திருபுவனம் விஷயத்தில் கூட அதிகாரிகள் ரொம்ப அலட்சியமாக நடந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே அதிகாரிகள் மேலேருந்து ப்ரெஷர் கொடுக்காம இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்காம இவங்க அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தகவல்கள். யார் அந்த ப்ரெஷர் கொடுத்தாருன்னு இது வரைக்கும் தெரில. சிபிஐ வழக்குக்கு போயிடுச்சு. இப்படி தொடர்ந்து இந்த அரசாங்கம் தடுமாறிக்கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நம்ம நிறையா சொல்லிட்டோம், குதிரை ஓட்டுற தொழிலாளி விக்னேஷ் அவர்களுக்கு அடியே படலைன்னு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை அவர் மேலே காயங்கள் இருந்ததுன்னு சொல்கிறீங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது? மரக்காணம் சம்பவம் நடக்கும்போது நீங்கள் வந்து ஒழுங்காக நடவடிக்கை எடுத்திருந்தால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் நடந்திருக்குமா? கள்ளச்சாராயத்தில் பாதிக்கப்பட்டு இறந்தவங்க அவங்க எல்லாம் பட்டியலின மக்களுங்க, ரொம்ப ரொம்ப கீழ்த்தரத்தில் இருக்கவங்க. சாராயம் குடிக்கிறவங்க எவ்வளோங்க காசு வச்சுருப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்குது இந்த அரசாங்கம்? ஏழைகளுக்கான அரசாங்கம், சமூக நீதியை காக்கிறேன், சமூக நீதியை காக்க, இதான் சமூக நீதியை நீங்கள் பண்ணுற சமூக நீதியை சொல்லுங்கள். பேசுறதுனா நிறைய பேசலாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பேசுறதுனா நம்ம உள்ள ரொம்ப போவேணான்னு பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இதை உள்ளே நம்ம ரொம்ப பேச வேணான்னு பார்க்குறோம். இதெல்லாம் யார் பண்ணியிருப்பாங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமையா இருக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது ஏன் நடக்குது இந்த விஷயம்? இந்த அளவுக்கு எப்படி நீங்கள் அசால்ட்டாக இருப்பீங்க? சொல்லலாங்க, இல்லைங்க கொஞ்சம் தள்ளுமுள்ளி நடந்து போச்சு, கல் வீசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதெல்லாம் நம்ம பேசுறதுனா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். என்றைக்குமேங்க அடாவடியாக பேசுறதுன்னா பேசலாங்க, அது வந்து நம்மளோட நோக்கமும் இல்லை, அது பேசவும் கூடாது நம்மை பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து போனார்னா தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும். யாராவது கருப்புடி காட்டுறாங்கன்னா ஓரமாக நின்று கருப்புடி காட்டுவாங்க. இது வழக்கமாக நடைமுறை. இது இந்த அளவுக்கு கல்வீசி தாக்குதும் போது பெரிய செய்தி. யாருக்காவது மண்டை கிட்ட உடைஞ்சிருந்தா என்னங்க ஆகும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. தேவையில்லாமல் கெட்ட பேர் தான் இதுக்கு. இது வந்து அவங்க யார் பண்ணியிருந்தாலும் உங்கள் மேலே தான் கெட்ட பேர். அப்போ யாரை நீங்கள் வன்முறையாளராக சித்தரிக்க முயற்சிக்கிறீங்க? அதிமுக சார், அதிமுகவுக்கும் தொண்டர்கள் இருக்காங்க சார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுககாரங்க இந்த திமுக 200 ரூபா வாங்கிட்டு கமெண்ட் போடுறவங்க நிறைய கமெண்ட் நம்மளை திட்டுறாங்கல்ல, அதை பார்த்துட்டு திமுககாரங்க தான் நிறைய பேர் இருக்காங்க பொழுது. அதிமுககாரங்க இந்த கமெண்ட்டெல்லாம் போடுறதில்ல பொழுது. அவங்க ரொம்ப அவங்க பாட்டுக்கு அதிமுக திட்டினா கூட அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்களா திமுகவுக்கும் அதிமுக உள்ள வித்தியாசம். அதேவே திமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, திராவிட இயக்கத்தின் வழிவந்தவர்கள். அவங்கெல்லாம் யார் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு நல்லா தெரியும் தப்பு பண்ணிட்டு இருக்காரு. சிஎம்க்கு கூட ஒரு 4 பேர் இருந்துட்டு சிஎம் முட்டு சந்தில் நிறுத்தி வச்சிருக்காங்க, தெரியுமா தெரியாதா?
குரூப் 4 தேர்வு வந்து எத்தனை லட்சம் பேர் எழுதினாங்க? இந்த அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாரா? கேட்டால் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இதெல்லாம் இப்போ தான் தெரியுமா? கோர்ட்டு வந்துருச்சு. இப்போ வந்து என்னென்னா இளநிலை இன்ஜினியர் அவங்களுக்கு வந்து சிஎம் வந்து இது கொடுக்குறாரு, இது பணி ஆர்டர் கொடுக்குறாராம் நந்தனம் ஒய்எம்சி எதில் ஒன்றில். அதுக்கு விளம்பரம், நம்ம காசு. மோடி அவர்கள் வந்து விளம்பர பிரியராக இருக்காருன்னா நீங்கள் யாராக இருக்கீங்க? தொடர்ந்து உங்கள் பேர் உங்கள் பேர் உங்கள் பேருன்னு பதிய வைப்பதன் மூலமாக ஒன்று, திமுக வந்து அதனுடைய சொந்த காசு எடுக்காமல் அரசாங்க காசில் விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று ரெண்டு விஷயம் இல்லைங்க, பல விஷயம் சொல்லலாம். நீங்கள் முழுக்க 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 தேர்தல் கணக்கு தான். பிரேமலதா அவர்களை கூட்டு வந்து அந்த கூட்டணி அமைக்கலாம், ops கூட்டு வந்து அது என்ன பண்ணலாம். இதாவது முழுக்க முழுக்க உங்கள் சிந்தனை எல்லாமே இந்த மோடி சொன்னார்ல ஆப்கி பார் சார்ஃபோ, அந்த மாதிரி உங்களுக்கு இந்த இலக்கை அடைய வேண்டும், 200 234ன்னு ஏற்றிக்கிட்டே போகிறீங்க. மக்களுக்கு நீங்கள் சேவை செய்தால் மக்களே உங்கள்கிட்ட ஓட்டு போடுவார்களே. எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து எதிர்கட்சினா போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதில்ல, ஆனால் நீங்கள் மட்டும் போராடிக்கிட்டே இருப்பீங்க. விஜய் நீங்கள் படுத்துகிற பாடு மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? சும்மா ஒருத்தர் அமைதியாக இருந்தாலும் அவரை பெரிய ஆளாக்குறது திமுகவுடைய பழக்கம். அது ஜெயலலிதா அம்மாவிலேருந்து எம்ஜிஆர்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் அவர்களுக்கெல்லாம் எவ்வளோ தொல்லை கொடுத்தார்கள்னு தெரியும். உங்களுக்கு பிடிக்கலன்னா பிரச்சனை, பிடிச்சாங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளை கூட தூக்கிட்டு போவீங்க. அதானே உங்களுடைய பழைய வரலாறு. இப்போ இருக்க வரலாறு என்ன மாறிவிட்டது? இதெல்லாம் முதல்வருக்கு காதுக்கு போச்சான்னு தெரில. இப்போ தினமலரில் ஒரு செய்தி போட்டோம்ல, திருபுவனம் விஷயம், காவல்துறையினர் வந்து சரியாக நடவடிக்கை எடுத்திருந்தா பிரச்சனை போவாது. அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் இதை காவல்துறையை யார் கைக்குள்ளே வச்சிருக்காரோ அவருக்கு ஃபோன் பண்ணுறார். அப்படின்னா யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவாங்க. இந்த திருபுவனம் சம்பவமே அவருக்கு தெரியலையாம். ஏன் பக்கத்தில் ஒரு 4 அதிகாரிகள் வந்து இதை தான் பார்க்கணும் அதை தான் பார்க்கக்கூடாதுன்னு முதல்வரை அந்த அளவுக்கு வச்சிருக்கிறார்கள். அதனால தான் பொம்மை முதல்வர்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் கேவலமான வார்த்தைலாம் இல்லைங்க. முதல்வர் இனியாவது எப்படி சொல்கிறது, இனியாவது வந்து அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டினா வந்து திமுக முட்டு சந்தில் ஏற்கனவே கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதாவது அதிகாரிகளுடைய தனிப்பட்ட அவங்களுடைய கோபதாபத்துக்கு பல பேர் இரையாகி கொண்டிருக்கிறார்கள். இது முதல்வருக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை திமுக நிர்வாகிகளும் சொல்ல முடியல, அமைச்சர்களுக்கும் தெரியும். முட்டு சந்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்கன்னு அமைச்சர்களுக்கும் தெரியும். என்ன பண்ணுறது, வேறு வழியில் எதுவும் சொல்ல முடியல. சொன்னால் அவங்களுக்கே ஆபத்து. பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் நேரடியாக நிதித்துறையை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ட்ட, அவர் தான் இப்போ பெரிய லெவலில் இருக்கார். நான் தாங்க கஷ்டப்பட்டு வந்து எம்எல்ஏ ஆகணும்னு எம்எல்ஏ மினிஸ்டர் ஆகியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாரு பிடிஆர் தியாகராஜன். அன்னையிலேருந்து அவர் ஏழ்ரை, அவரை கட்டம் கட்டிட்டாங்க. உண்டா இல்லையா? அதனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது இந்த சம்பவம் வந்து கல்வீச்சு சம்பவங்கிறது இதை இவர்கள் அமுக்க முயற்சிக்கிறாங்க பெரிய அளவுக்கு. ஆனாலும் அந்த ஏரியா மக்களுக்கு தெரியும் இல்லைங்க, யார் பண்ணால் என்ன பண்ணுறா தப்புன்னு தெரியும்ல. நடுநிலையான மக்கள் பல பேர் இருக்கிறார்கள். என்றைக்குமே இந்த மாதிரி விஷயங்களை தமிழக மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். நீங்கள் கேட்கலாம், சும்மா ஒரு விஷயம் தானுங்க, இதுக்கு போய் அப்படின்னு நினைக்கலாம். இப்படி தான் சும்மா தான் ஆரம்பிக்கும், சும்மா தான் ஆரம்பிக்கும். இதே உங்க வேறு ஏதாவது தலைவருக்கு பண்ணியிருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். திமுக ஆதரவான தலைவர்களுக்கு பண்ணியிருந்தால் என்ன பிரச்சனை ஆகும்.
அதாவது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திராவிட மாடல் அரசு நல்லது பண்ணால் நம்ம ஆதரிக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்னொன்று சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பிஜேபி ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணுச்சுன்னா நம்ம செய்தி போடுறோம், கரெக்டுங்களா? அதிமுக பண்ணால் செய்தி போடுறோம். அப்போ ஒரு அரசாங்கத்தின் மேற்பார்வையில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை பேசுவது நம்ம கடமையா இல்லையா சொல்லுங்கள். இது எப்படிங்க கடந்து போக முடியும்? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.